ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் ரீசெண்டாக ஒரு நியூஸ் பார்த்துருப்பீங்க. அதே போல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஒருத்தரும் அந்த நியூஸ் பார்த்துட்டு இனி யாருக்கும் அந்த மாதிரி நடக்கக்கூடாது, நம்ம சேனல் மூலமாக எவ்வளோ தூரம் அவேர்னஸ் கொடுக்க முடியுமோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பப்பட்ட கிளிப்பிங் தாங்க இப்போ நீங்கள் ஓனாக பார்க்க போகிறீங்க. என்ன விஷயம் அப்படின்னா, அவர் வச்சிருக்க வண்டி ராயல் என்ஃபீல்டு ரீபான் கிளாஸ் திருப்பியில் கண்ணாடி விரியன் பாம்பு ஏறிடுச்சுங்க. அதை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அவர் அந்த பாம்பு வந்தப்போ எப்படி ஹேண்டில் பண்ணி என்னென்ன மாதிரிலாம் வந்து ஸ்டெப் எடுத்து சேஃப் ஆகிட்டார் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் லைஃப்பில் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணும், இல்லை ஒருத்தர் லைஃப்பை சேவ் பண்ணால் கண்டிப்பாக நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க இந்த வீடியோ வந்து சாதாரண வீடியோ இல்லைங்க, இது ஒரு அவேர்னஸ்ஸு, லைஃப் சேவ் பண்ணக்கூடிய ஒரு வகையான வீடியோ. அதனால் ப்ளீஸ் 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 கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இனி யாரும் ஒரு பலியாக கூடாது, எங்களோட நோக்கம் அதுதாங்க. அதனால் கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சப்ஸ்கிரைபரு ஒசூர்காரருங்க. அவர் தங்கியிருக்க இடம் இதுதாங்க. வீடு வந்து வாடகைக்கு தங்கியிருக்காரு. ஏறும்போது பாருங்கள் எப்படின்ட்டு ஓப்பனிங்க ரொம்ப ஏற்றமாக இருக்குது. இடம் நல்லா நெரிசலாக இருக்குது. அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா எந்தவித கவரும் இல்லை. அது மேலே சீலிங் ரூஃப் அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் எல்லாமே டேரெக்டாக வண்டியில் தான் படும். அந்த மாதிரி வகையில் இந்த இடம் இருக்குது. இப்போ அதில் பாருங்கள் தெரியும், நேராக அந்த வண்டிக்கு நேராக மேலே செவுத்துல ஒரு சந்து தெரியுது இல்லைங்களா? அந்த சந்தை இன்னும் கொஞ்சம் கரெக்டாக பார்க்க காட்டுற பாருங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். இந்த சந்து இந்த சந்து இருக்குது இல்லைங்களா, இது வழியாக தாங்க பாம்பு வந்திருக்கு. இதுக்குள்ளே எப்படி வந்திருக்கும் கண்ணாடி விரியன் பாம்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதனோட டாப் போர்ஷனை காட்டுறேன் பாருங்கள். ஜஸ்ட் இதை பார்த்துக்குங்க. இது வழியாக வந்துட்டு அப்படியே உள்ளே போய் வண்டியில் ரைடர் சீட்டுக்கு அடியில் தங்கியிருக்கு. இப்போ அந்த டாப் வியூவில் நான் காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக ஒரு ஐடியா கிடைக்கும். டாப் வியூவில் பார்க்கும்போது அப்படியே மேலேருந்து எடுத்து அவரு தான் கவர் பண்ணியிருக்காரு. சுற்றிலும் பாருங்கள், அதாவது பாம்பு மற்ற பூச்செல்லாம் வர மாதிரி ரெடியாக இருக்குது. அந்த இடத்துல கீழ் பகுதி இருக்குது இல்லைங்களா, அந்த எல்சேப் மாதிரி ஒரு பாருங்க, அந்த பகுதி தான் இப்போ நீங்கள் கீழே பார்த்தா அந்த கேப்பு, அந்த வழியாக தாங்க வந்திருக்கு பாம்பு. ஃபஸ்ட்டு அவருக்கு எலி தொந்தரவு இருந்திருக்குங்க. ஒரு சில ஒயர்லாம் கடிச்சிட்டு இருந்திருக்கு. அதுக்காக அவர் என்ன பண்ணாருன்னா சில சொல்யூஷன் யூஸ் பண்ணாருங்க. ஆமாங்க, அந்த புகையில ரேட்டல் பண்ணுறது மாதிரி யூஸ் பண்ணியிருக்காரு. என்ன யூஸ் பண்ணாலும் அது அந்தளவுக்கு ஸ்டாண்ட் பை ஆகாது. ஏன்னா நான் உங்கள்கிட்ட ஓப்பன் காமிச்ச மாதிரி தான் மேலே எந்த வித கவர்ப்பும் இல்லை, ரூஃபோ சீலிங் எதுவுமே இல்லை. அப்போ டேரெக்டாக அது இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு, தண்ணி பட்டு பட்டு வெடிச்சு விட்டுரும். அதனால என்னவோ தெரியல, எலி ஏதோ வரப்போக பாம்பு வந்து அந்த சந்து வழியா வந்திருக்கு. அதுவும் கண்ணாடி விரியன் பாம்பு. வந்த பாம்பு சாதாரண பாம்பு இல்லைங்க, கண்ணாடி விரியன். கண்ணாடி விரியனோட பவரை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். இதில் இன்னொரு விஷயமும் நமக்கு தெரிஞ்சதாங்க, கண்ணாடி விரியன் வந்து அது ஜஸ்ட்டு மூச்சு போகிறது நம்ம தோல் மேலே பட்டாவே தோல் அது வந்து தோலை சுத்தமாக எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கூட இருக்குது, ஒரு தகவல் இருக்குது. இந்த சைடு அந்த சைடான்னு தெரியலைங்க. ஆனால் அந்த காமன் சர்வன்ஸ் வந்து சரிங்களா, அது வழியாக தான் வந்திருக்கணும். ஏன்னா பின்னாடி தான் காட்டு பகுதி மாதிரி இருக்குது. இது இவர் சொன்னதாங்க, அந்த மாதிரி வந்திருக்கு. வந்தது ரைடு சீட்டு கடையில் பூந்துருச்சுங்க. இதை அவர் எப்படியோ கண்டுட்டாருங்க. எப்படின்னாங்க, அவங்க அம்மா கூப்பிட்றதுக்காக நைட் ஏதோ வண்டி எடுக்கணும், அதுக்காக அவர் கீழே இறங்கியிருக்காரு. அப்போ பார்த்தப்ப ஸ்டார்டர் மோட்டர் மேலே ஏதோ வால் மாதிரி தெரிஞ்சிருக்கு, அதுவும் கண்ணாடி கண்ணாடி தெரிஞ்சிருக்கு. இவர் கொஞ்சம் பாம்பை பற்றி சில டேட்டாலாம் கொஞ்சம் தெரியுங்க. அதனால் அவர் லைட்டாக ஜட்ஜ் பண்ணிட்டாருங்க, இது கண்ணாடி விரியன் பாம்பாக தான் இருக்குமோ அப்படின்னு ஜட்ஜ் பண்ணிட்டாரு. இருந்தாலும் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அக்கம் பக்கத்து மக்கள்லாம் அவங்க கூப்பிட்டு வந்து பார்த்துருக்காரு. அவங்கெல்லாம் பார்த்துட்டு இது பாம்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, இது ஏதோ உடைக்காத மாதிரி வரதான் இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எடுத்து ஓட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா அதை எதுவுமே கண்டுக்காமல் மறுபடியும் என்ன பண்ணியிருக்காரு, வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு ரைஸ் பண்ணி பார்த்துருக்காரு. நம்ம வந்து வைப்ரேஷன் வரது இல்லைங்களா, அதனால் பாம்பு அப்போ உள்ளே சேஃபாக தான் இருந்திருக்கு. வண்டி தட்டி பார்த்துருக்காரு, சேக் பண்ணி பார்த்துருக்காரு, எதுலேயுமே அசையலை. சரி நைட் டைமே நம்ம எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு காலையில் ஆச்சுங்க. காலையில் இதே தாங்க திரும்பி பண்ணியிருந்திருக்காரு. ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருக்காரு, சேக் பண்ணி பார்த்துருக்காரு, அக்கம் பக்கத்து மக்களை கூட்டு வந்து பார்த்துருக்காரு, எதுலேயுமே வந்து தெரியலைங்க. இருந்தாலும் ஒரு படி ஸ்டெப்பு, அதாவது ஒரு ஸ்டெப்பு மேலே போய் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஜஸ்ட்டு வண்டியை அப்படியே அசைக்காமல் அப்படியே பின்னாடி இந்த ஸ்டீப் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க, அதில் அலுங்காமல் கீழே இறக்கிட்டு அதுக்கப்புறம் சைடுக்கு அவர் கழட்டிருக்காருங்க. பேட்டரி சைடுக்கு அவர் கழட்டிருக்காரு. அது வரைக்கும் டீப்பாக கழட்டல, மேலாப்பில் கழட்டும் போது பார்த்துட்டாரு பாம்பு இருக்கிறது. ஆஹா பாம்பு இருக்குடா அப்படின்ட்டு ஃபயர் சர்வீஸ்க்கு ரெஸ்கியூ டீமுக்கு கால் பண்ணிட்டாங்க. ஃபயர் சர்வீஸ்க்காரங்க நம்ம கால் பண்ணுறோம் வர வைக்கிறோன்னா கன்ஃபர்மேஷன் இல்லாமலாம் வர வைக்க முடியாதுங்க. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் ஒரு கன்ஃபார்ம் பண்ணி தான் வர வச்சிருக்காரு. வந்துட்டாங்க. பொதுவாக ஒரு பாம்பு உள்ளே பூந்துருச்சு அப்படின்னா அதை வெளியே வர வைக்கிறதுக்காக நாம் சில சொல்யூஷன் தெளிப்பாங்க. டீசலு, பெட்ரோலு, இல்லைன்னா ஹிட், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பாம்பு தோல் மேலே பட்டுருச்சு, இல்லை பாம்பு சைடு பட்டுச்சுனாவே எரிச்சல் இல்லை, அந்த எரிச்சு தாங்க முடியாமல் வெளியே வந்துடும். ஆனால் ரெஸ்கியூ டீம் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னாங்க, ஃபினாயில் தெளிச்சு விட்டாங்க. பாம்பு வெளியே வந்துச்சான்னு கேட்குறீங்களா? பாம்பு அப்பயும் வெளியே வரல. ஆனால் அங்கிட்டையும் நவுற ஆரம்பிச்சிருச்சு. அது வரைக்கும் சைலண்டாக இருந்த பாம்பு அங்கிட்டையும் நவுற ஆரம்பிச்சிருச்சு, எரிச்சல் தாங்க முடியாமல். அப்போ இந்த சைடு இருந்து ட்ரை பண்ணுறாங்க எடுக்க, அங்கிட்டு ஓடுது, அந்த சைடு ட்ரை பண்ணுறாங்க, இந்த சைடு ஓடுது, மாற்றி மாற்றி ஆட்டம் காட்டி இருக்குதுங்க. இதெல்லாம் பத்து மணிக்கு மேலே கால் பண்ணி அந்த ரெஸ்கியூ டீம் வர வச்சதுக்கு அப்புறம் தான் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரமாக ட்ரை பண்ணியிருக்காங்க, த்ரீ ஹவர்ஸாக எதுலையுமே எங்கிட்டுமே கிடைக்கல. ஒரு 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 மணி நேரம், அதுக்கப்புறமேட்டு இந்த ரெஸ்கியூ டீம் ஒரு டூ ஹவர்ஸ், டோட்டலாக பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸாக ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்புறமேட்டுக்கு ஃபைனலாக தாங்க இதை பிடிச்சாங்க. நல்ல வேலைக்குங்க. அவருக்கு பேசிக்காகவே இந்த பாம்பு விஷயமான சில நாலேஜ்லாம் தெரியும். அதனால் அவர் வந்து கொஞ்சம் தனக்கு தானே சேவ் பண்ணிட்டாருங்க. இல்லைன்னா என்ன ஆயிருக்குங்க, ஏறி உட்காந்துருப்பாரு, ஓட்டியிருப்பார், ஏதோ ஒன்று குத்திருச்சு, ஏதோ ஒன்று ஒயர் கொத்திருக்க மாட்டேருக்கு அப்படின்னு தவறாக நினச்சிக்கிட்டு போயிருப்பார். அவர் சொன்னதாங்க இன்னத்துக்கு ஃபோட்டோ தாங்க வந்திருப்பார். இப்போ என்ன சொல்கிறான்னு கேட்குறீங்களா? இந்த மாதிரி நெருக்கமான பார்க்கிங் பிளேஸ், எஸ்பெஷலி இந்த மாதிரி தோட்டம் வயல்வெளி சைடு நிறுத்துறீங்கன்னா கொஞ்சம் தயவு செஞ்சு எடுக்கும்போது உஷாராருங்க. எப்போனாலும் செக் பண்ணி பார்த்துட்டு எடுங்க. செக் பண்ணாலுமே கூட இருக்குமான்னு தெரியாது, ஆனால் அந்த அளவுக்கு நீங்கள் டீப்பாக செக் பண்ணணும். அப்படி செக் பண்ணி வந்தனால தான் இவர் வந்து சேவ் பண்ணப்பட்டாருங்க. இது மட்டும் இல்லைங்க, காமனான பிளேஸ் எங்கே நிறுத்தினாலும் இந்த மாதிரி வரலாம். அதனால் கொஞ்சம் உஷாராக பார்த்துக்குங்க. இந்த வீடியோ நமக்கு ஷேர் பண்ணதுக்காக அவருக்கு மறுபடியும் thank பண்ணிக்கிறேன். இது எல்லாத்துக்குமே ஒரு லெசன் மாதிரி தாங்க. இந்த மாதிரி வண்டி எடுக்கிறோம்னா அது என்னென்ன இருக்குது அப்படின்னு மெயின்டெனன்ஸ் பார்க்குறது எல்லாமே நம்ம சேனலில் பண்ணிகிட்டு இருக்கோம். அது கூட ஒரு பாயிண்ட்டாக ஏதாவது இருக்கா அடியில் கிடையாது அப்படின்னு சொல்லி பாருங்கள். பொதுவாகவே சொல்கிறதாங்க, வண்டி சுத்தமாக வச்சுக்கணும். இருக்கக்கூடிய அந்த சுற்றி எங்கே நீங்கள் பார்க் பண்ணலோ அந்த பிளேஸ்லாம் சுத்தமாக வச்சுக்கணுங்க. நீங்கள் ரேட்டில் பண்ணி தெரியுங்க, இல்லை snake பண்ணி தெரியுங்க, எது நீங்கள் யூஸ் பண்ணாலுமே கூட இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸில் நிறுத்தும் போது அதோட வாசமெல்லாம் போயிடும். ஏன்னா மழை பெஞ்சு இல்லை பனி அந்த மாதிரி இருந்தே போயிடும். ஏன்னா இது ஒசூர் இல்லைங்களா, டிஃபால்ட்டாகவே ஓரளவுக்கு வேறு வந்து மைல்டாக தாங்க இருக்கும். அதை நாங்கள் போட்டது எப்படி இருந்திருக்கு பாருங்களே. இனிமேட்டுக்கு நம்ம வண்டி எங்கே பார்க் பண்ணாலும் எது பண்ணாலும் சரி, இது வண்டியோ கார் எதை பார்க் பண்ணாலும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஹேண்டில் பண்ணுறது நல்லதுங்க. இது நமக்கு ஆமாங்க சொல்லிட்டோம். நம்ம சேனல் மூலமாக ஏதோ எங்களால் முடிஞ்ச பார்ட்டை உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ண நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க, கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது இதுன்னு பற்றி டவுட் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கமெண்ட் கேளுங்க, எப்படி என்னன்ட்டு டிஸ்கஸ் பண்ணலாம். அவரும் தான் அதை பார்ப்பார். எதனா கமெண்ட் அவுட்டு கூட நீங்கள் கேட்டுக்கலாம். இப்போ நம்ம சேனல் புதுசானா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனோட.